Hi everyone, welcome back to our YouTube channel Mister and Missus Perfect. After long time நம்ம ஒரு ஹிஸ்டாரிக்கல் பிளேஸ் போயிட்டு ஒரு வீடியோ பண்ணியிருக்கோம். அந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு திருக்குறளோடு போகலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த திருக்குறளுக்கும் இந்த வீடியோக்கும் நிறைய சம்மந்தம் இருக்குது. மகன் தந்தை காற்றும் உதவி, இவன் தந்தை என்னோற்றான் கொல்லெனும் சொல். இந்த திருக்குறள் எல்லாரும் கேட்டிருப்போம். இதுக்கு மீனிங் என்னென்னா, ஒரு பையனா ஒரு அப்பாவுக்கு நம்ம என்ன கடமை பண்ணுறோன்னா அவருடைய பேரை காப்பாற்றுறது மட்டும் இல்லாமல் அதை விட பல மடங்கு நம்மளை வந்து பெருமைப்படுத்திக்கணும். அந்தளவுக்கு நம்ம வளரணும், ஓகேங்களா? அதுதான் இந்த திருக்குறளோட மீனிங். திருக்குறளுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள் த ராஜேந்திர சோழன். இவர் யாருன்னா the great king Rajaraja சோழனுடைய பையன். இவர் அவர் அப்பாவுக்கு எந்த அளவுக்கு அவர் பெருமை சேர்த்துருக்காருன்னா, இந்த உலகத்தில் ராஜராஜ சோழனை எவ்வளோ அளவுக்கு பேசுகிறாங்களோ அதே அளவுக்கு ராஜேந்திர சோழனை பேசுகிறாங்க. அதை விட அதிகமாக கூட பேசுகிறாங்க. ஏன்னா அவர் பண்ண சாதனைகள் அவ்வளோ இருக்குது. அதுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள், தஞ்சை பெரிய கோயிலை பற்றி எல்லாருக்குமே தெரியும். அது வந்து ஒரு பிரம்மாண்டத்தின் உச்சம், ஓகேங்களா? ஆயிரம் வருஷம் தாண்டியும் அது வந்து இன்றைக்கும் வந்து ஒரு கிரேட் பொக்கிஷமாக இருக்குது, நம்ம எல்லாருக்கும் தெரியும். அதே லெவலுக்கு அதே லெவலுக்கு கங்கை கொண்ட சோழபுரத்தில் ஒரு கோயிலை வந்து ராஜேந்திர சோழன் கட்டியிருக்காரு. அந்த தஞ்சை பெரிய கோயில் கட்டின அதே இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், அதே மாடல், அதே மாதிரி இங்கே கட்டியிருக்காரு.
அங்க என்ன கிணறு வெட்டிக்கிட்டு இருக்காங்க பேசியா?
இது ரியலி it's great. அது மாதிரி ஒரு ஹிஸ்டாரிக்கல் பிளேஸ் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். த கங்கை கொண்ட சோழபுரம் ஆயிரம் வருஷத்தை தாண்டியும் அங்கே வந்து கெத்தாக நிற்குது. எல்லாரும் வாங்க, இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், இந்த இடத்துக்கு விசிட் பண்ணுங்கள், நம்மளோட தமிழோட பெருமையை காப்பாற்றுங்க.
Hi everyone, welcome back to our YouTube channel. நாங்கள் வந்து சர்ப்ரைஸாக எங்களுக்கே தெரியாமல் இந்த பிளேஸ்க்கு வந்திருக்கோம். இது என்ன பிளேஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, it is Gangaikonda Cholapuram. Entire view இங்கேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்ப்ளீட்டாக தெரியும். Please take.
Actually எங்கள் பிளான்லேயே இல்லாத இது விசிட் வந்து இது. ஸோ எல்லாரும் வாங்க, எங்கள் கூடவே ஜாலியாக இந்த கோயிலை விசிட் பண்ணலாம்.
இதுதான் வந்து கோயிலோட மெயின் என்ட்ரன்ஸ். இங்கே வீடியோ ரெக்கார்டிங் அலௌட் இல்லை, கொஞ்சம் ஸ்லோவாகவே பேசுகிறேன்.
விஜய், இன்னும் கொஞ்சம் வேகமாக பேசு, அப்பதான் கேட்கும்.
இங்கே வந்து வீடியோ ரெக்கார்டிங் அலௌட் இல்லை, ஸோ கொஞ்சம் ஸ்லோவாகவே பேசுகிற வீடியோக்கு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. கம்ப்ளீட்டாக வந்து வீடியோஸ் அலௌட் இல்லை. நானே திருத்தனமாக சந்து சந்தா வந்து வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கேன். இங்கே ஏதோ வழியெல்லாம் போகுது கோபுரத்துக்கு.
கோயிலுக்கு வந்து சுத்தமாக ஃபோன் எடுத்துகிட்டு வராதீங்க, அவங்க அலோவ் பண்ணல. நானே பின்னாடி வந்து தான் வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கேன். முடிஞ்ச அளவுக்கு இந்த கோயிலை வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணுங்க. சூப்பரான ஆர்கிடெக்சர், மினி தஞ்சை மாதிரி இருக்குது. அவங்களுடைய பையன் தான் இதை கட்டினதா. நான் முன்னாடி போய் இன்னும் ரெக்கார்ட் பண்ணி உங்களுக்கு எக்ஸ்ப்ளோர் பண்ணுறேன். ஆக்சுவலி வந்து உள்ளே இருக்கிற மூலஸ்தானத்தில் எங்களால் கம்ப்ளீட்டாக வீடியோ ரெக்கார்ட் பண்ணல. அங்கே இருக்கிறவங்களாம் எங்களை ஒரு மாதிரி பார்த்துட்டாங்க. அதனால நாங்கள் அங்கே வீடியோவே எடுக்கல. ஸோ அது அவங்களுடைய பிலீஃப், அவங்களுடைய ரெஸ்பெக்ட், அதை நம்ம கண்டிப்பாக மதிக்கணும். ஸோ அதை அவாய்ட் பண்ணிட்டு நாங்கள் வந்து வெளியில் இருக்கிற சரௌண்டிங்கை வந்து ஆர்கிடெக்சர் வந்து நம்ம ரசித்து ரெக்கார்ட் பண்ணி உங்களுக்காக அப்லோட் பண்ணுறோம். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, பெல் பட்டனை அமுத்துங்க. அண்ட் இதுதான் வந்து மூலஸ்தானம் இருக்கிற இடம்னு நினைக்கிறேன். ஸோ இதுக்கு பின்னாடி தான் ஆக்சுவலி சிவன் சிலை இருக்கு. அது செம்ம பிரம்மாண்டமா இருக்கு. அந்த சிலையே வந்து இந்த கோபுரத்துக்கு அளவு இருக்கு. அவ்வளோ பெரிய சிலை இருக்கு. ரொம்ப அமேசிங்கா கட்டியிருக்காரு ராஜேந்திர சோழன், ராஜா ராஜா சோழனோட பையன் அவர் தான் இதை பில்ட் பண்ணியிருக்காரு. இது வந்து ஆக்சுவலி தஞ்சையோட ஆஸ் பர் இன்ஃபோ. இங்க பாருங்க, இங்க கல்வெட்டுல எழுதி எழுதி எல்லாம் வச்சிருக்காங்க. ஆக்சுவலி இதெல்லாம் படிக்கிறது ரொம்ப கஷ்டம். தமிழக நாங்க ஒரு வேர்டு மட்டும் என்னால படிக்க முடியுது. தமிழகன்னு ஏதோ ஒரு வேர்டு இருக்கு, அது மட்டும் படிக்க முடியுது. ஸோ சடன் பிளான் பண்ணி இந்த மாதிரி வர்றது ரொம்ப நல்லா இருக்கு. எவ்ரி வீக்கெண்ட் பிளான் பண்ணி ஸ்பெண்ட் பண்றாங்க பாருங்க. நம்ம சேனலுக்கு ஒருத்தர் வந்து இந்த கோவிலை சுத்தி சுத்தியே சின்ன சின்ன கோயிலுங்களும் இருக்கு. இது யாருன்னே எனக்கு தெரியாது. இங்க பாருங்க எப்படி ஆடிட்டு இருக்காங்க. என்னை விட ஆக்சுவலி அவர் தான் இந்த பிளேஸை என்ஜாய் பண்ணி. ஏன்னா மார்னிங்ல இருந்து நாங்கள் டிராவல் பண்ணதுனால சடன் பிளானா ட்ரௌசியா இங்க நம்ம சரி ஓகே ரிலாக்ஸ் பண்ணலாம் போயின்னு சொல்லி இங்க வந்திருக்கோம். இங்க வந்து சுத்தி சுத்தி கோயிலுங்க இருக்கு. எல்லா மூலையிலயும் ஒரு ஒரு சின்ன சின்ன கோயிலுங்க இருக்கு. இது வந்து பெரிய கோயில். பெரிய கோயிலுக்கு பக்கத்துல லெஃப்ட் சைட்ல இருக்கிற ஒரு சின்ன முருகர் கோயிலா என்னன்னு தெரியல, பிள்ளையார் கோயிலுன்னு நினைக்கிறேன்.
இப்போ வந்து கேமரா திருப்புறேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இவர் தான் மொட்டை ராஜேந்திரன்.
அந்த மொட்டை ராஜேந்திரன்
பேசுங்க. அவன் உள்ள பார்க்க மாட்டான், என்ன பார்ப்பான். ராஜேந்தர், மொட்டை ராஜேந்தர் பேசுங்க.
என்ன பேசுறதுன்னு தெரில. ஏன்னா நாங்கள் வந்து சடனாக பிளான் பண்ணி இங்கே வந்துட்டோம். ஸோ என்ன பேசுறதுனே தெரில. நான் வந்து எதுக்குமே ப்ரிப்பேர் ஆகலை.
ம்
பட் இது வந்து அமேசிங்கான பிளேஸ். நான் வந்து அதிகமாக விசிட் பண்ணன்ற ஆசைப்படுற பிளேஸில் முடி வேணும் எனக்கு.
சரி, தலையில கை வைக்காம பேசுங்க.
அதிகமாக நான் விசிட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிற பிளேஸில் ரெண்டு பிளேஸ். இது வந்து செகண்ட் பிளேஸ். ஃபஸ்ட்டு வந்து தஞ்சை பெரிய கோயில். ஏன்னா அதனுடைய பிரம்மாண்டம் இந்த இந்த ஜென்ரேஷனில் யாராலையும் பண்ண முடியாது. அந்த அளவுக்கு அவ்வளோ பெரிய ஜென் அவ்வளோ பெரிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அது. ஸோ அதனால எனக்கு ரொம்ப பிடிக்கும் இது. ப்ளஸ் வந்து தந்தை தஞ்சை பெரிய கோயில்.
தந்தை
எனக்கு ரோலிங் நிறைய ஆகுது,
பாத்தீங்களா என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது. இந்த இருக்கு.
ஏன்னா நான் வந்து ப்ரிப்பேரே ஆகலை. ஸோ எல்லாரும் நீங்களும் விசிட் பண்ணுங்க. நம்மளுடைய நம்மளுடைய என்ன சொல்கிறது பொக்கிஷங்கள் இதெல்லாம் வந்து இதெல்லாம் நம்ம தான் வந்து காப்பாற்றணும். நம்ம வந்து இதெல்லாம் நிறைய பார்த்து நிறைய பேருக்கு நம்ம ஷேர் பண்ணால் தான் வந்து எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா இது இது ஆல்மோஸ்ட் ஆயிரம் வருஷம் தாண்டிடுச்சு இது இந்த கோயில் வந்து. ஆனால் இன்றைக்கி வந்து யாருக்கும் தெரியறது இல்லை சரியா. ஸோ நீங்களும் வாங்க, கண்டிப்பாக வந்து சுற்றி பாருங்கள், டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள் ஃபேமிலியோட. ஃபேமிலியோட வரதுக்கு நல்ல பிளேஸு பாருங்கள், எவ்வளோ ஃபேமிலி இங்கே இங்கே இருக்காங்கன்ட்டு. ஸோ கண்டிப்பாக வாங்க.
முந்திரி முந்திரி
இவர் முந்திரியா, இவர் ஆக்சுவலி மொட்டை மண்டை, இவரை போய் முந்திரின்னு சொல்லுங்கிறாங்க. இவர் வந்து இவருக்கு இப்போ தான் ஒன்றரை வயசு. ஆனால் இவர் இப்பயே வந்து எல்லா கோயிலையும் சுற்றி பார்த்துனுக்கிறாரு, எல்லா சர்ச்சை சுற்றி பார்த்துனுக்கிறாரு, நிறைய பிளேஸ்க்கு சுற்றி நிற்கிறாரு.
சுத்தி பார்த்துட்டாரு. ஆக்சுவலி நாங்க கூட அவ்வளோ போனதில்லை
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
நம்ம இப்போ தான் வந்து செகண்ட் தேர்ட் டைம் வந்திருக்கோம் இந்த பிளேஸ்க்கு.
இந்த வயசுல. நாங்க போன மணி.
ஆனால் இவர் அதுக்குள்ளே ஃபஸ்ட் டைம் வந்துட்டார்.
ஓகே, ஸோ இந்த கோயிலை வந்து மினி விலாகாக தான் நாங்கள் போடுறோம். நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்து இந்த கோயிலை பற்றி நிறைய விஷயம் தெரியணும்னா நாங்கள் ஃபுல் வீடியோ போடுறோம். ஸோ எங்களுக்கு கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணிவிடுங்க. ஒன் டே ஃபுல்லாக வந்து நாங்கள் இங்கே பெரிய வீடியோ பண்ணுறோம். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங். ஏ thanks for வாட்சிங்.